Srinidhi, no fun game. Time it's all almost nine o'clock. Where where I will do fun game? And Srinidhi, noodles சாப்பிட்றியா? போட்டு தரவா? நைன் ஓ கிளாக் ஆச்சு. அந்த கண்ணாடி வச்சுட்டேன் போய்.
நான் சொல்லுவாங்க படிக்க
நானும் முடிச்சுட்டா இருப்பேன் டுவெல் ஓ கிளாக் வரைக்கும். பிரேக் சாப்பிடலாமா? நீ சாப்பிட்றீங்களா?
ஆமா.
நம்மளும் சாப்பிடுங்க. கண்ணாடி பக்கம் எடுத்து என்ன ஆகலை?
சொல்லுவாங்க. சரி, இன்னும் ஆகல. டைம் இல்லை.
நைன் தான் ஆகுது. சாப்பிட்றியா சாப்பிடலையா? போடவா போ வேணாமா? பசிக்குதுன்னா நான் போடுறேன் உனக்கு. அவ பேச்சு கேட்டு சொன்ன. I don't know. Srinidhi, உங்களுக்கு ஒரு விஷயம் எழுது. அப்படி எழுதக்கூடாது, அப்படி எழுதக்கூடாது. அம்மாவோட தான் எழுதுற நீ. அப்படி எழுதக்கூடாது, இப்படி எழுதவே கூடாது. இது வந்து நடந்த மாதிரி எழுது. I got good marks, I already got. நடந்த மாதிரி எழுது. இப்படி பண்ணக்கூடாது ஸ்ரீநிதி. I am having எல்லாமே நடந்த மாதிரி எழுதணும்.
சரி, அப்ப சொல்லும் போது நடந்த மாதிரி சொல்லு. எப்படி சொல்லுவ? I'm getting good.
I am getting
I'm having I'm having lots of
They're going to be long and small.
என்ன இது? நல்லா இருக்கு. உனக்கு பொம்மை வேணுங்கிற போல, உனக்கு வேற எதுவுமே இருக்கல, வேற ஏதாவது எழுது. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்களெல்லாம் சொப்பனந்தானோ. Happy new year, happy new year, happy new year. தினம் காட்சி பிழைதானோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே. Thank you, thank you, thank you. நீங்களெல்லாம் சொப்பனம்தானோ, வெறும் காட்சி பிழைதானோ. அதுக்கு மேல தெரில, வேற பக்கம். துதி போர்க்கும் வல்வினை போர்க்கும் துன்பம் போர்க்கும் நெஞ்சில் பதி போர்க்கும் நிஷ்டையும் கை கூடும் நிமரருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடம் தீரவமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. ஷஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருங்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சலங்கை கீதம் பாட கிங்கணியாட மையள நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாளினை காக்க வென்றுதவ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல எண்ணங்களும் நல்ல வாழ்க்கையில் வந்து எல்லாத்துக்கும் நிறைய நன்மைகளும் சந்தோஷங்களும் உங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேன். ஏன்னா நான் ஒரு முருகன் பக்தை. நிலா காய்கிறது, நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே, உந்தன் கைகள் மட்டும் உன்னை காணும். அதுக்கு மேலே தெரியல ஒரு பாட்டு கூட. நானும் வேற ஏதாவது ஃபோன் இருக்கா, வேற ஏதாவது பாட்டு பாடலாமான்னு பார்த்தா ஒரு பாட்டையும் காணோம், ஒன்றும் தெரியல. ச்ச. வேற ஒன்றும் வேற ஒரு பாட்டும் தெரிய மாட்டேங்குது. ஏதாவது இது பண்ணாலும் பாடலாம். எனக்கு என்னமோ சாமி பாட்டு பாடி தான் வந்து இது நாளை வந்து அப்படி வைபாக வந்து கொண்டு போகணும்னு தோணுது. ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞானம் பேசு முகமொன்றே, கூறுமடியவர்க்கும் தீர்க்கும் முகமொன்றே. தெரியல. மையள நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்றுதவ வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. வேற பாட்டு தெரியல, ஏதாவது பாட்டு சொன்னாலும் பரவாயில்ல. ம் வேற பாட்டு ஏதாவது சொன்னால் நல்லாயிருக்கும்.
என்னத்த என்னத்த நியூ இயரு? எல்லோரும் எப்படி நியூ இயர் கொண்டாடுறீங்க? நம்மளுக்கு அதே தேங்காய் சட்னி, அதே தக்காளி சட்னி, அதே மிளகா சட்னி. ம்
அதுக்குள்ள எப்படி ஃபுல்லா போச்சு? அதுக்குள்ள எப்படி நீங்க ஃபுல்லா சாப்பிட்டு போச்சு?
உனக்கு இது போடட்டா?